அவன் ஹாஸ்பிட்டல் போயிட்டான். அந்த பேக்ல போட்டு போய் க்ளீன் பண்ணி போட்டு.
அனைவருக்கும் வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா முன்னெடுத்த இந்த ஒரு அட்டாக்கை கொண்டாடும் வகையில் இந்தியா முழுக்க பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நடத்திட்டு இருக்கோம். அதன் ஒரு பகுதியாகவும் எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டும் இங்கே அம்பத்தூர்ல எங்களுடைய இந்த பகுதிக்கு இதற்கு முன்பு தலைவராக இருந்து திரு சத்குரு கமார் அவர்கள் குமார் அவர்களுடைய ஏற்பாட்டில் இங்க இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா இப்போ வந்து நடைபெற்றது. இதற்கு வந்து நம்மளுடைய முன்னாள் எம்எல்ஏ திருமதி காயத்ரி தேவி அவர்களும், நம்மளுடைய பாஜக அலுவலக செயலாளர் திரு சந்திரன் அவர்களும், இந்த பகுதியைச் சார்ந்த பாஜகவினுடைய நிர்வாகி திருமதி கலைதேவி அவர்களும், மற்ற மாவட்ட பகுதி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மக்களுக்கு வந்து சேவை செய்வது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கியமான பணிகள்ல ஒன்று. அதை ஒரு அங்கமாக இன்றைய நிகழ்வு இங்கு நடைபெற்றது.
ஆனா இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கான உள்ளாட்சியில வந்து பிரதிநிதித்துவம் சட்டத்தை பயத்தின் காரணமா எங்க திமுக வழக்கு போடும் அப்படின்ற பயத்தின் காரணமா தான் ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்கா கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சிஎம் கையில பேசியிருக்காரு.
இல்லை, அதாவது ஆளுநர் நிறுத்தி வைத்த சட்டங்கள் எல்லாமே இவங்க வந்து மத்திய அரசினுடையோ இல்லை ஆளுநருடையோ அதிகாரிகளை சுவீகரிக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதற்கு முன்பு பல சட்டங்களுக்கு உடனடியாக ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதனால இவர்கள் எப்பயுமே வித்தகர்கள். தொடர்பு இல்லாத இரண்டு விஷயத்தை தொடர்பு படுத்தி இதனால் இது பண்ணாங்க, அதனால அது பண்ணாங்க அப்படின்னு சொல்றதுல மிக மிக வல்லமை படைத்தவர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில பிரதிநிதித்துவம் வந்து மிக மிக வரவேற்கக்கூடிய ஒரு சட்டம் தான். பல மாநிலங்கள்ல ஏற்கனவே அமல்ல இருக்கக்கூடிய ஒரு சட்டம் தான். தமிழகத்துல இப்பதான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அந்த நல்ல திட்டத்திற்கு ஆளுநர் உடனே ஒப்புதல் கொடுத்திருக்கக்கூடியது வரவேற்க தகுந்த விஷயம் தான். எல்லாத்தையுமே அரசியலா பார்க்கணும்னு நினைக்க வேண்டாம். எதுக்கும் பயப்பட மாட்டோம்னு வீரவசனங்கள் பேசிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் தான். அவர்களுடைய நெருங்கிய நண்பர்களான ரத்தீஷ் அவர்களும் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுக்கும் அமலாக்கத்துறை சம்மன் கொடுக்கப்பட்டும் இன்னும் ஆஜராகாம இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்க இருக்காங்கன்னு தெரியல. இப்போ பயமே இல்லைன்னு வாய் சவடால் விடக்கூடியவர்கள் அவர்கள் உடனடியாக அந்த விசாரணை அமைப்புகளுக்கு முன்பு தோன்ற வைத்து அந்த விசாரணைக்குட்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிடலாம். இப்ப அவங்க பயந்து ஓடி ஒளிந்துட்டு இருக்கிறதுலயே அவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றது நிரூபணமாகுது. அவர்கள் செய்த தப்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வாசலுக்கு வந்துவிட்டது அப்படின்றதுதான் அவருடைய இந்த உடம்பு சரியில்லை அப்படின்ற டிராமாவை நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா டிஐபிஆர்ல வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை, அதுலயே எப்படி அரசியல் கலந்து இருக்குன்றதை பாருங்களேன். கழக இளைஞரணி செயலாளர் அப்படின்னு ஒரு அரசாங்க அறிவிப்புல வெளியிட்டிருக்காங்கன்னா இந்த அரசாங்கம் எவ்வளவு செயலிழந்து போயிருக்கின்றது. திமுகவினுடைய அமைப்புன்னு சொல்லக்கூடிய பெண் அமைப்பு எப்படி அரசாங்க நிறுவனங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வைத்திருக்கின்றது அப்படின்ற மிக முக்கியமான கேள்விகளை மக்கள் மத்தியில எழுப்புகிறது. இதற்கு திமுக பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஒரு அரசாங்கம் என்பது வேற, அரசியல் கட்சி என்பது வேற. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கழக திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக இருந்தால் கூட அரசாங்கத்தில் அவர் துணை முதல்வராக பதவி வகித்து வருகிறார். அப்ப துணை முதல்வர் என்று அழைக்காமல் கழக இளைஞரணி செயலாளர் அப்படின்னு ஒரு அரசாங்கம் அறிவிப்படுதுன்னா, இது போன்ற ஒரு அந்த ஒரு பியூரோகிராட்டிக்கல் லேப்ஸ் வந்து இந்த அரசாங்கத்துல மிக மோசமாக இருக்கிறது அப்படின்றதான் காண்- காண்பிக்கின்றது. இது எல்லாமே இவர்கள் ஆட்சியை விட்டு வீட்டுக்கு செல்வதற்கான அறிகுறி தான்.